வணக்கம் நேயர்களே. வேத ஜோதிடத்தை பொறுத்தவரை மார்ச் மாதம் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அபூர்வமான மூன்று ராஜயோகங்கள் உருவாகப் போகிறது. இதில் முதல் ராஜயோகம் சனி கும்பராசியில் பயிற்சி அடைந்துள்ளதால் சஷ மகாபுருஷ ராஜயோகத்தை உருவாக்கும். அதே சமயம் செவ்வாய் மகர ராசியில் நுழைந்து பயிற்சி அடைவதால் ருச்சக ராஜயோகத்தை உருவாக்கும். மேலும் மார்ச் மாதத்தில் சுக்கிரன் தனது உயர்ந்த ராசியான மீன ராசியில் பயிற்சி அடையப் போவதால் மாளவிய ராஜயோகம் உருவாகும். இந்த ராஜயோகங்கள் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகிறது. இதன் காரணமாக சில ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசித்து சுப பலன்களை தருவார்கள். அந்த அதிர்ஷ்ட ராசி அன்பர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்ப்போம். ரிஷபம். இந்த மூன்று ராஜயோகத்தால் ரிஷபராசி அன்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அலுவலக வேலை மற்றும் வியாபாரம் செய்யும் ரிஷபராசி அன்பர்களுக்கு தங்களின் வேலையிலும் வியாபாரத்திலும் முன்னேற்றம் அடைவார்கள். மற்றவரிடமிருந்து மரியாதை மற்றும் கௌரவத்தை பெறுவீர்கள். மேலும் இந்த மூன்று சுப ராஜயோகத்தால் வியாபாரம் நன்றாக செயல்படும். இதனால் பொருளாதார ரீதியாகவும் செழிப்புடன் இருப்பீர்கள். தொழில் செய்பவர்கள் பொன்னான வாய்ப்புகளையும் பெறுவார்கள். மிதுனம். இந்த மூன்று ராஜயோகம் மிதுன ராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்கும். கடின உழைப்பு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீர்கள். மேலும் பல பொன்னான வாய்ப்புகளை பெறுவீர்கள். வெளிநாடு பயணத்தை மேற்கொள்ளலாம். வணிகர்கள் நல்ல லாபத்தை பெறலாம். மாணவர்களுக்கு இந்த யோகம் சாதகமான பலன்களை தரும். போட்டித் தேர்வில் எளிதாக வெற்றி பெறுவீர்கள். மகரம். இந்த மூன்று ராஜயோகம் மகர ராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிர்பாராத பண ஆதாயங்களை பெறுவதுடன் ஆளுமையும் மேம்படும். நிதி நிலைமை வலுவாக இருக்கும். கடன் தொல்லை நீங்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைக்கும். அனைத்து வேலைகளிலும் வெற்றி கிடைக்கும். சொத்துக்களை வாங்கலாம். சமூகத்தில் நற்பெயரும் செல்வமும் கௌரவமும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு போன்றவற்றை பெறலாம். உங்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாகும். மேற்சொன்ன மூன்று ராசி அன்பர்களுக்கும் இருநூறு ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் ராஜயோகத்தால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.